வணக்கம் இன்றைக்கு இந்த பதிவுல கடவுள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம் கடவுள் கனவில் வருவது சாதாரண விஷயம் கிடையாது இது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும் இதை போன்ற கனவுகள் தெய்வீக இணைப்பின் அடையாளம் ஆகும் உங்களுக்கு கடவுள் வழிகாட்டுகிறார் என்பதை உறுதி செய்து கொள்ளலாம் கடவுள் கடவுள் தொடர்பான சின்னங்கள் கோவில்கள் ஆகியவற்றை கனவில் காண்பதற்கு ஆழ்ந்த அர்த்தங்கள் உள்ளன இந்த கனவுகளை நன்கு கவனித்து அவைகள் சொல்லும் உள் அர்த்தங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் கடவுளை கனவில் காண்பது என்பது அனைவருக்கும் நடந்து விடுவது கிடையாது மிகச் சிலருக்கு மட்டுமே இது போன்ற கடவுள் தரிசனம் கனவில் கிடைக்கும் நம்முடைய எண்ணங்கள் ஆசைகள் மான்மீக தொடர்புகளை பிரதிபலிப்பதுதான் கனவுகள் ஆனால் உலகம் முழுவதிலும் கலாச்சார நம்பிக்கைகளின்படி கடவுளை கனவில் காண்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது இருந்தாலும் தூக்கம் களைந்த பிறகும் கடவுள் தரிசனத்திற்கான அர்த்தம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள பலரும் விரும்புவது உண்டு கடவுள் நம்முடைய கனவில் வந்தால் அதற்கு அர்த்தம் அதனால் நமக்கு கிடைக்கப் போகும் பலன் என்ன என்பதை பற்றி வாங்க தெரிந்து கொள்ளலாம் உள் கனவில் வந்தால் அந்த தெய்வத்தின் அருள் மற்றும் பாதுகாப்பு உங்களுக்கு பரிபூரணமாக உள்ளது என்று அர்த்தம் அதாவது கடவுள் உங்களின் பிரார்த்தனைகளை கேட்டு உங்களுக்கு ஆசி வழங்குகிறார் என்று பொருள் உங்களின் வாழ்க்கையை ஆன்மீக ரீதியாக மாற்ற நினைக்கிறார் என்று அர்த்தம் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றம் ஏற்படப் போகிறது என்று அர்த்தம் நீங்கள் ஏதாவது பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லது ஏதாவது சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்றால் அந்த சமயத்தில் கடவுள் கனவில் வந்தால் நீ தனியாக இல்லை உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என கடவுள் கூறுவதாக அர்த்தம் அதோடு எப்படிப்பட்ட பிரச்சினை தடையாக இருந்தாலும் அதில் இருந்து மீண்டு வருவதற்கான பலத்தை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார் என்று அர்த்தம் கனவுகள் அனைத்துமே ஏதோ ஒரு முக்கியமான தகவலை உங்களுக்கு வழங்குகிறது என்று அர்த்தம் உங்கள் வாழ்க்கையின் கம் முக்கியமான விஷயங்களில் முடிவெடுக்க உங்கள் வாழ்க்கை பாதையில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு முன்னேற்ற உங்களுக்கு ஊக்கப்படுத்துவதற்காக கூட இது போன்ற கனவுகள் வரலாம் உங்களின் கனவில் பிரகாசமான வெளிச்சம் அல்லது தெய்வீக ஒளியைக் கண்டால் கடவுளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படப் போகிறது என்று அர்த்தம் கடவுளின் உருவங்களை கனவில் கண்டாலும் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு உதாரணத்திற்கு சிவபெருமானை கனவில் கண்டால் உங்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் கனவில் கண்டால் நிலையான செல்வம் கிடைக்கும் மகாலட்சுமியை கனவில் கண்டால் அதிக அளவில் செல்வம் குவிய போகிறது என்று அர்த்தம் இடம் பேசுவது போல் கனவு கண்டால் அது தெய்வீக வழிகாட்டுதலை குறிப்பதாகும் கனவில் கேட்ட வார்த்தைகள் உங்களுக்கு நினைவிற்கு வருகிறது என்றால் அது மிக முக்கியமான உங்கள் வாழ்க்கையை மாற்றும் தகவலாக இருக்கலாம் கடவுள் உங்களுடன் பேச விரும்புகிறார் என்றும் அர்த்தம் இது போன்ற கனவு வந்தால் அந்த வழிகாட்டுதல்களின்படி நீங்கள் நடக்கத் துவங்கலாம் பிரசாதத்தை வாங்குவது போலவும் ஆசீர்வாதம் வாங்குவது போலவும் கனவு கண்டால் விரைவில் நல்ல செய்தி கடந்த கால நல்லின் வழியாக பரிசுகள் கிடைக்கும் அல்லது சில துன்பங்களில் இருந்து நீங்கள் விடுபடப் போகிறீர்கள் என்று அர்த்தம் கனவில் வந்தால் அந்த கனவு உங்களின் நிகழ்காலத்துடன் தொடர்புடையதா என பார்க்க வேண்டும் ஏதாவது பிரச்சினைகளில் உள்ளீர் அல்லது ஆன்மீக வளர்ச்சியை தேடுகிறீர்களா என பாருங்கள் உள் கனவில் வந்தால் அது தெய்வீக ஆசீர்வாதத்தை குறிக்கக்கூடியது என்பதால் அதன் பலத்தை அதிகரிக்க அந்த தெய்வம் தொடர்பான வழிபாடு அல்லது தியானத்தை மேற்கொள்ள வேண்டும் கனவில் வந்தால் அந்த கடவுளின் கோவிலுக்கு செல்வது மந்திர ஜபம் செய்வது தியானம் செய்வது ஆகியவற்றில் மனதை செலுத்துவதால் தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும் நன்றி வணக்கம்